திருக்குறள் பேரவை நடத்தும் பெருமதிப்பு எங்கள் ஆசிரியர் ஐயா திரு பாண்டியன் ஐயா அவர்களுக்கும் திரு இளங்கோவன் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். இங்கு வந்திருக்கும் உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கம். என்னை அப்படியே ஒரு சிறு வயதுக்கு அழைத்து கொண்டு போய்விட்டார் ஐயா அவர்கள் பேசி. ஏன்னா சிறு வயசுல அவரை நான் வந்து தெலுங்கு மீடியம் தான் முதலில் படித்தேன், பிறகுதான் தமிழ் படித்தேன். தெலுங்கு மீடியம் படித்து விட்டு படிக்கும் பொழுது திருக்குறள் போட்டி 10 குறள் சொல்லி 10 விளக்கம் சொல்லணும் லைப்ரரியில். அப்போ நான் இவர் வந்து பார்த்தசாரதி என் கூட படித்தவர், என் உடன்பிறவா சகோதரர், ஒரு நல்ல இவங்க நாங்கள் எல்லாம் போய் கலந்துக்கிட்டோம். அப்போ நான் அந்த லைப்ரரியில் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கினோடனே ஐயா தான் தெலுங்கு படித்த பெண் எவ்வளோ நல்லா பேசி பரிசு வாங்கியிருக்குது, நீங்கள் என்னடா இப்படிலாம் இருக்கிறீங்க அப்படின்னு என்னை வந்து பாராட்டி வாழ்த்தினாரு. அப்போ நான் தெலுங்கு மீடியம் படித்து திருக்குறள் சொன்னேன். என்றைக்குமே ஐயாவை நான் மறக்கவே மாட்டேன். அப்பப்போ எனக்கு தெலுங்குல வாத்தியார்கள் இருக்க மாட்டாங்க ஸ்கூல்ல, அதனால போய் ஐயா கிளாஸ்ல தான் உட்காந்துக்குவேன். ஏன்னா எங்களுக்கு டீச்சர்ஸ் இருக்க மாட்டாங்க, பெரும்பாலும் இருக்க மாட்டாங்க. ஸோ ஒரு நல்ல தமிழ் அப்படின்னு நினைச்சா மனசுல முதல்ல வர்றது ஐயா அவர்கள் பேரு. அதுக்கப்புறம் சித்த மருத்துவத்தாக மீண்டும் தமிழ் படித்தேன். Tamil first paper second paper pass பண்ண பிறகுதான் சித்த மருத்துவத்துறையில் எனக்கு சீட்டாக கிடைத்தது. தெலுங்கு படித்ததனால் அவர்கள் தரமாட்டேன் என்று சொல்லிவிட்டார்கள். அதற்காக மீண்டும் படித்தேன். ஸோ நல்ல ஒரு தெலுங்கு தமிழ் எல்லாமே கலந்த ஒரு இதுவா எனக்கு ஒரு அறிவாற்றலான ஒரு இடமா அமைஞ்சது என் நான் பிறந்த ஊரான அனகாபுத்தூர். எங்க அப்பா டாக்டர் ஆஞ்சநேயர் நல்ல சிறப்பான மருத்துவர், எங்க அம்மா சிறப்பான மருத்துவர். ரெண்டு பேருமே இப்படி ஒரு முறை எங்க அப்பாவோட பேஷண்ட் பணம் கொடுக்கும் பொழுது அந்த பேப்பர்ல வந்து வெள்ளை நோட்ல வெள்ளை இடம், அதுல அவர் ஆஞ்சநேயர் அப்படின்னு கிறுக்கி இருந்தார். அது ஒரு மணி நேரம் கழிச்சு மீண்டும் அந்த பணம் அவரிடம் வந்தது. அவர் உள்ள எங்க அம்மா இடம் கொடுத்தார். அவங்க வந்து வைத்தியம் பண்றதுக்கு எங்க அம்மா விட அவர் கொடுத்த பணத்தை வாங்கி கொண்டு அவருக்கு வந்து மருத்துவ சிகிச்சைக்காக பணம் கொடுத்தார்கள். அப்பா போய் கேட்டார், இப்ப யாருக்காவது பணம் கொடுத்தியா நான் கொடுத்தது அப்படின்னு கேட்டா, இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா பார்த்து முறைக்கிறாங்க. ஏன்னா நான் சொல்லிட்டு இருப்பேன் அப்படின்ட்டு. ஏன்னா அவர் கையெழுத்து போடுறத வச்சு அவர் அதை கண்டுபிடிச்சிடுவார். அந்த மாதிரி ஒரு மனிதாபிமானத்தோட ஒரு நல்ல ஒரு இதுவோட அவங்க ஒரு அந்த காலத்து மருத்துவர்கள், அந்த காலத்து மக்களும் அப்படிதான் இருந்தாங்க. இந்த அரிசி விளைஞ்சதுன்னா அந்த மூட்டை அரிசி மூட்டை எடுத்துன்னு வர்றது, கத்திரிக்காய் எடுத்துன்னு வர்றது, எல்லாம் சார் நம்ம இதுல இது வந்து சார் அது வந்து சார் வர்றது. ராத்திரி 12 மணிக்கு 1 மணிக்கு 2 மணிக்கு எப்ப எழுந்து பார்த்தாலும் எங்க அப்பா பேஷண்ட் பார்த்துட்டு இருப்பார். எப்பதான் தூங்குவார் இவர் அப்படின்னு நான் சிறு வயசுல ரொம்ப நாள் நினைச்சு பார்த்துட்டு உண்டு. அப்புறம் எனக்கு விவரம் தெரிஞ்சப்பதான் அவர் ஒரு 12:30 மணிக்கு தூங்கிட்டு ஒரு விடியகாலம் 4:30 மணிக்கு எடுத்துக்கிட்டு எல்லாரையும் அவர் வந்து யார்கிட்டையும் பணம் எதிர்பார்க்க மாட்டார். பாதி ராத்திரில வந்து எழுப்பிட்டு சார் அப்படியே அதை எழுந்து பாதி ராத்திரில வலியோட துடிச்சிட்டு வந்துட்டேன் சார், போப்பா போயிட்டு வந்து நாளைக்கு கூட போயிட்டு வா, சீக்கிரம் போய் நல்லா தூங்குப்போ அப்படின்னு சொல்லி அனுப்பிடுவார். அந்த மாதிரி ஒரு மருத்துவரையும் அந்த மாதிரி எனக்கு கிடைத்த ஒரு அப்பாவையும் வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. அதனாலதான் அவருக்கு வந்து நான் என்ன பார்த்தா அவங்க அம்மா நினைவு ஞாபகம் வரும். அதனால எனக்கு சிறு வயசுல அந்த பாரிஸ் சாக்லேட், அந்த சாக்லேட் அது மாதிரிலாம் கொடுத்து என்ன அப்பான்னு கூப்பிடாத, ஆஞ்சியும் கூப்பிடு, எங்க அம்மா அப்படிதான் கூப்பிடுவாங்க அப்படின்னு அவங்க அம்மா கூப்பிடுற மாதிரி என்ன கூப்பிட சொல்லுவாங்க. அதனால நான் ஆஞ்சி ஆஞ்சின்னு அப்படியே கூப்பிட்டுக்கிட்டே இருக்க டைம்ல அவர் மறைவு ஒரு உலகத்திலே எனக்கு மிகப்பெரிய சோகமான நாள்னா அது ஒன்றுதான். அந்த அந்த மறைவு அது ஆன அந்த 37வது நாள் எனக்கு மகன். அதுல இருந்து ஆஞ்சி ஆஞ்சி கூப்பிட்டு பிறந்ததுல இருந்து இன்னும் ஆஞ்சி ஆஞ்சி என்று கூப்பிட்டு கொண்டே இருக்கு. அவர் ஆஞ்சின்னு தான் கூப்பிடுறேன். என் சின்ன பையன், அவர் பேர் கார்த்திகை, கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்ததுனால அம்மா அப்பா பேர் எப்படி கூப்பிடுறதுன்னு கார்த்திகை ஆஞ்சநேயான்னு வச்சாரு. கார்த்திகா கார்த்திகா கார்த்திகேயான்னு அவங்க கூப்பிடுவாங்க, நான் ஆஞ்சின்னு நான் கூப்பிடுவேன். அவர் தான் இதய நோய் மருத்துவ நிபுணரா இப்ப இருக்கிறாரு. மொத்தத்துல பிறந்த ஊரு, வளர்ந்த ஊரு, இப்ப கூட படிச்சவங்க இங்கெல்லாம் எனக்கு உடன் படித்தவர்கள், உடன் பிறக்காத சகோதரர் எல்லாம். அதை மறந்துட்டேன், எனக்கு தெரியாதுன்னு சொன்னா அவங்கெல்லாம் ஒரு ஒண்ணு முட்டாளா இருக்கணும், இல்ல அகந்தை பிடிச்சவங்களா இருக்கணும். என்னால அந்த ஊரையோ மக்களையோ எப்பவுமே மறக்க முடியாது. அதையும் படித்த பள்ளியில இருக்கிற சாரெல்லாம் நான் மறக்க முடியாது. தேசியா சார் இருந்தார், அவர் தெலுங்கெல்லாம் சொல்லுவாரு. அப்புறம் நம்ம நடராஜன் சார் இந்த நாள் கூட பேசினார் சார், அவங்க பேத்திக்கு கல்யாணமா 3ஆம் தேதி வர சொல்லி கண்டிப்பா சொல்லியிருக்காரு சரி. அது அந்த அவங்கெல்லாம் அம்மா அப்பாவோட பழகுவாங்க. எல்லாமே ஒரு மலரும் நினைவுகள் மாதிரி. நான் வந்து ஒரு 50 ஆண்டுகள் கழித்து இவங்களை எல்லாம் ஒன்னா கூப்பிட்டு இவர்கிட்ட தான் நான் ஐடியா சொன்னேன், பிரதர் நம்ம வந்து எல்லாம் ஒன்னா படிச்சோம், ரொம்ப நாள் 47 48 வருஷம் ஆயிடுச்சு, நம்ம சந்திப்போம், நீங்க கூப்பிடு, எங்க இருந்து கிடைக்க போறாங்க அப்படின்னு முதல்ல எடுத்த உடனே எங்க போய் மனசு வச்சா மார்க்கம் இருக்கு, எஸ்கேப் ஆனாலும் மார்க்கம் இருக்கு, கொஞ்சம் மனசு வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் என்னுடைய மேனேஜர் முத்துசாமின்றவர் இவர் அங்க இங்க பல்லாவரம் எங்கெங்கயோ போய் சுத்தினார். எல்லாரையும் சேர்த்து ஒரு 50 பேரை கண்டுபிடிச்சிட்டோம். இப்ப நம்ம தலைமை ஆசிரியர் கூட இருந்தார் ஐயா ராதாகிருஷ்ணன் ஐயா, முதல் முறை அவர் இருந்தாரு. ஸோ டீச்சர்ஸ் 5 பேர் இருந்தாங்க. ஸோ அது நடத்தின அன்னைக்கு ஏதோ நான் உலகத்துல பெரிய வீரதீரமான காரியம் சாதிச்சுக்கிற மாதிரி ஒரு சந்தோஷம். ஏன்னா எனக்கு சின்ன வயசுல இருந்து அம்மா அப்பா சொல்லி கொடுத்தது, மாத்ரு தேவோ பவ, பித்ரு தேவோ பவ, ஆச்சாரிய தேவோ பவ. இந்த ஆச்சாரிய தேவோ பவான்னு சொல்லி ஆச்சாரிய. ஆமா, இப்போ என் பெற்றவங்களை பாத்துக்கல, பெற்றோர்கள் தான் எங்க அப்பா அம்மா இல்லைன்னா இன்னைக்கு நான் இல்லை இங்க. அவங்க இருக்கிறதுனால தான் நான் இன்னைக்கு ஐயா சொன்னா 18,000 அது செய்து 3 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ நான் 20,000 குழந்தைகளை நோக்கி போயிட்டு இருக்கேன். அது ஒரு 3 வருஷம் ஆயிடுச்சு ஐயா நம்ம போட்டது, 21ல போட்டது அந்த புக்கு இப்போ போயிட்டு இருக்கு. 1000 தாண்டிட்டு 19 தாண்டிடுச்சு, 20க்கு நம்ம நெருங்க போறோம். இன்னைக்கு காலையில கூட வெளிநாட்டுல இருந்து உலகம் வந்து நம்ம கையில வந்துருச்சு. நியூசிலாந்துல இருந்து போன், எனக்கு நாள் தள்ளி போயிருக்குது, என்ன செய்யும்? உடனே நாளைக்கே டெஸ்ட் பண்ணிடுங்க, உங்க ஹஸ்பண்டை மட்டும் அனுப்பி வைங்க.
அவ்வளவுதான். நம்ம சித்தா குழந்தைங்க நாடெல்லாம் உலகமெல்லாம் பார்க்குறாங்க. என்ன எனக்கு ஒரு விஷயம் வருத்தம் சின்னதா, இந்த சமைச்சு சாப்பிட்றது கஷ்டம்னு நம்ம பெண்கள் நினைக்க ஆரம்பிச்சிட்டோம். அதுதான் பெரிய கஷ்டம். நான் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. 3 வேளையும் ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு, ஐயோ இப்போ காலையில டிஃபன் கடை ஆரம்பிச்சா மத்தியானம் சாப்பாடு கடை, ராத்திரி டிஃபன் கடை அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. இதெல்லாம் ஆர்டர் பண்றது, சாப்பிட்றது, அதுல வர கெமிக்கல்ஸ் வந்து மலட்டு தன்மையிலேருந்து புற்றுநோய் வரைக்கும் தரும். 2 நிமிஷத்துல மிக்ஸ் பண்றது, இதெல்லாம் தான் கஷ்டமா இருக்கு. இதெல்லாம் வந்து நான் ஏதோ அவங்களை குடும்பப்படுத்துற மாதிரி நினைச்சுக்கிறாங்க. இயற்கையான முறையில இல்லற வாழ்க்கையில ஈடுபட்டு உடல் நலத்தோட உங்க சொந்த குழந்தைய நீங்க பெத்துக்கிறீங்கன்றது தான் நான் சொல்றேன். இதுக்கு வந்து கொஞ்சம் சமைச்சு சாப்பிடுங்க, வேற ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. கொஞ்சம் முக்கியமா இப்போ சினிமா புண்ணியத்துல எல்லாம் டீ, இது ஆல்கஹால் வந்து டீ மாதிரி ஆயிடுச்சு. எடுத்த உடனே 4 பேர் உட்காந்து குடிக்கிறது, இதுதான் ஒரு சீன். நான் எம்ஜிஆர் காலத்து படமெல்லாம் பார்த்துருக்கேன், அந்த மாதிரிலாம் நம்ம பார்த்ததே கிடையாது. இப்போ அந்த சினிமா கால அவங்க செய்யற விஷயங்கள் வந்து எல்லா யங்ஸ்டர்ஸ்க்கும் அதுதான் ஒரு ஹீரோத்தனமா ஆயிடுச்சு. அதை வச்சு இந்த ஜனங்க கெட்டு போறதுக்கு காரணம் கண்டிப்பா இந்த காலத்து திரைப்படங்கள் ஒரு முக்கியமான காரணம்னு சொல்லுவோம். அவங்க எல்லா ஆட்டமும் ஆடிட்டு அவங்க வசதியா எல்லாம் அவங்கள பாதுகாத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நான் திருந்திட்டேன்னு சொன்னா உங்களோட ஆடின ஏழப்பட்டவங்களாம் என்ன ஆனாங்க? உனக்கு வசதி இருந்து திரும்பிட்டீங்க, உன்னை பார்த்து கெட்டு போனவங்க எல்லாம் எத்தனை பேர் போயிட்டாங்க? ஒரு ஆம்பளைன்னா 4 பொம்பளையில டீஸ் பண்ணணும், ஒரு ஆம்பளைன்னா குடிக்கணும், இந்த மாதிரி ஒரு மனப்பான்மையை 40-50 வருஷமா மக்கள் மனசுல சினிமா உதிச்சிருச்சு. அது எனக்கு ரொம்ப வருத்தம். அது நான் பல இடங்கள்ல சொல்லி பார்த்தேன், புக்லையும் எழுதி, ஐயாவும் சொல்லி புக்ல 21 வருஷமா அதை எழுதின்னு தானே இருந்தேன். இந்த மாதிரி இருக்கணும், அது மாதிரி நம்ம நிஜமான ஹீரோஸ் யாரு? நம்ம நாட்டை காப்பதுக்காக ராணுவத்தில் உட்கார்ந்துருக்காங்களே, அவங்க தான் நிஜமான ஹீரோஸ். பனிச்சரக்குல உட்காந்துட்டு ஒரு டீ வைக்கணும்னா 3 மணி நேரம், அந்த டீ 3 நிமிஷத்துல குடிக்கலன்னா கட்டி ஆயிடும், ஐஸ் கட்டி ஆயிடும். 3 மணி நேரம் கஷ்டப்பட்டு டீ வச்சு 3 நிமிஷத்துல குடிச்சிடும். அவங்க தான் நிஜமான ஹீரோஸ், நம்மளுக்கு ரியல் ஹீரோஸ். ரியல் ஹீரோஸை வச்சுக்கிட்டு ஜனங்க கேட்டுட்டு இருக்காங்க. இது பெரியவங்களுக்கும் தெரியல. இதுக்கேற்ற மாதிரி சோசியல் மீடியா வளர்ந்துருச்சு, யூடியூப், டிவி, வீட்டிலேயே சினிமா எல்லாமே வளர்ந்துருச்சு. முன்னெல்லாம் தியேட்டருக்கு போனோம்னா பம்மல் சண்முகா போனோம்னா பயந்துக்கிட்டே போய் எங்கள் அம்மா கிட்ட கேட்கணும், எங்கள் அப்பா கிட்ட சொல்லணும். கணேஷ் தியேட்டருக்கு போனோம்னா பயந்துக்கிட்டே போய் கேட்கணும். போன வாரம் தானே நீ பார்த்த, மாசத்துக்கு ஒரு சினிமா தான், போன வாரம் பார்த்துட்டே இந்த வாரம் கேட்குறேன் உங்க அம்மா. அதுக்கு எங்கள் அப்பா சப்போர்ட் வருவார் எனக்கு. ஸோ இந்த மாதிரி வளர்ந்து அடிக்காம யாரும் அப்படி நான் எங்கள் அம்மா கிட்ட நிறைய அடி வாங்கியிருக்கேன். டங்கு டங்குன்னு ஸ்போர்ட்ஸில் கலந்து காலேஜ்ல இருந்து லேட்டாக வந்தேன், டங்கு டங்கு டங்குன்னு போட்டாங்க. அப்புறம் காலேஜ் பிரின்சிபலுக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து ஸ்போர்ட்ஸ் இதெல்லாம் சேர்த்து 7 மணி வரைக்கும்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு பிரின்சிபலுக்கே ஃபோன் பண்ணி சொன்னாங்க. இதெல்லாம் ஒரு காலம். இந்த காலம் பசங்களை ஏன் நீ லேட்டாக வரேன்னு கேட்கறதுக்கு பயம், பதிலே கிடையாது. கேட்கணும்னா என்ன அவமானம். அதுவும் ஆம்பளை பசங்க சுத்தமாக, பொம்பளை பசங்க ஆம்பளை பசங்களா கொஞ்சம் பரவாயில்ல, பொம்பளை பசங்க இன்னும் மோசம். இல்லாமல் இது வந்து கொஞ்சம் இந்த சமுதாயத்திலேயே நிறைய கெட்ட விஷயங்கள் பரவிக்கின்னு ஜனங்க மனசு கரெக்ட் பண்ணிட்டு மூளை கெடுத்துக்கிட்டு இருக்குது. இது நம்மள மாதிரி ஐயா மாதிரி நம்மள மாதிரி இருக்கிறவங்க தான் கத்திக்கின்னு இருக்கிறோம். நிறைய பேர் இதை பத்தி புரிஞ்சுக்கிறது இல்லை. இது எனக்கு ரொம்ப ரொம்பவுமே மனசு கஷ்டம். இதை பத்தி எதுவும் எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. ஏன்னா பேஷண்ட்டுகளை 48 45 வருஷம் நான் தனியாக ப்ராக்டிஸ் பண்றேன். அப்பா கூட 7 வருஷம் பண்ணேன். 52 வருஷம் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ். அப்பா பார்த்த பேஷண்ட்டுகள் ஒரு 25 வருஷம் கழிச்சு இல்லை, 25 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த பேஷண்ட்டுகள் இப்போ இல்லை. நான் சமைக்கணுமா அப்படின்னு அந்த அம்மா கேட்குறாங்க. இன்னொரு அம்மா இங்க 3 பொட்டு வச்சிருக்கிறாங்க. வெள்ளிக்கிழமை சாயந்தரமானா நானும் எங்க வீட்டுக்கார் 2 பேரும் குடிப்போம். ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் தான் நிறுத்துவோம். நீங்க என்ன மருந்து கொடுத்தாலும் அதை எங்களால் நிறுத்த முடியாது, நாங்கள் அதை விட முடியாது. சரிம்மா என்னை விட்டுடு, நீ போயிட்டு வான்னு சொன்னேன். அவ்வளவுதான். வேற எங்க வைத்தியம் பண்ணி பிரயோஜனம் இல்லை. ஆம்பளைங்க கூட சொல்லலை, லேடிஸ் சொல்றாங்க. ஸோ ஜனங்க வந்து சின்ன சின்ன விஷயங்களுக்கு அடிக்ட் ஆயிட்டாங்க, அடிமை ஆயிட்டாங்க. அவங்க அதனாலதான் இந்த டெஸ்ட் பேபிலாம் யார் குழந்தை யார் பெற்றுக்காங்கன்னே தெரியாது. அது அந்த கணவருடைய உயிரினாலும் கூட தெரியாது, யாருக்குமே தெரியாது. என்ன நல்லா குடிக்கலாம், இதில் மிட் நைட் பிரியாணி, வெடிகாலம் பிரியாணி, 7 மணி பிரியாணி, 2 மணி பிரியாணி. எங்கள் வீட்டிலலாம் 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி எங்கள் அம்மா சண்டே பிரியாணி பண்ணுவாங்க. அது சண்டேல காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் அந்த தம் பிரியாணி சூடு அடுப்பில் வச்சுருப்பா, வந்து வரவங்கெல்லாம் போட்டு போட்டு சாப்பிடுவோம். திருப்பி 2-3 மாதத்துக்கு ஒரு வாட்டி. என்ன பண்ண, என்ன கலக்குறாங்க பிரியாணியில? முதல்ல மட்டன் தான் இருக்குதா, நாய் இருக்குதா, சிக்கன் இருக்குதா, காக்கா இருக்குதா, யாருக்கு தெரியும்? எல்லாத்தையும் அந்த உடல் லைஃப் ஸ்டைல்ல முதல் இடம் பிடிக்கிறது உணவு, ரெண்டாவது இடம் பிடிக்கிறது நம்ம பழக்க வழக்கம். நம்ம வந்து இப்படிதான் காலையில எழுந்தோமா, குளிச்சோமா, ரெகுலரா இருக்குமா, நம்ம நடத்தை முறைகள். பெரியவங்களுக்கு சிறியவங்களுக்கு மரியாதை கொடுக்கறது முக்கியமான விஷயம். டிவி பார்த்துக்கிட்டே இருந்து அப்படியே இப்படி கால் மேல கால் போட்டு யாராவது daddy somebody came for you அப்படின்னு சொல்லிட்டு அப்படி திரும்பி பார்த்து பெரியவங்க வந்தாங்கன்னா உடனே போய் அவங்கள ஒரு வணக்கம் வச்சு கூப்பிட்டு வந்து உட்கார வைக்கலாம். இதெல்லாம் எதுவுமே இல்லை. பசங்களை பார்த்து பேஷண்ட்டுக்கெல்லாம் இப்போ பசங்க மாதிரி தான் அவங்களுடைய ஆட்டிடியூடு, அந்த லேடிஸ் பேசுறது, ஜென்ஸ் பேசுறது, எது வேணாலும் சொல்லுங்க, ட்ரிங்க் மட்டும் சொல்லாதீங்க. உனக்கு அப்பா ஆகணும்னு ஆசை இல்லையா தம்பி? இருக்கு, அதுக்காக இது விட முடியாது. சரி, அது மாதிரி கொஞ்சம் இப்போ நான் சமீப காலமா கொஞ்சம் தவிர்க்கிற பேஷண்ட்ஸும் கொஞ்சம் அதிகமாயிட்டாங்க, வருத்தத்தோட சொல்றேன். ஏன்னா தம்முடைய சொந்த குழந்தை நம்ம, நீங்க ஒன்றும் குட்டிக்காரன் போட வேண்டியதோ, இன்னால போய் மண் எடுத்துட்டு வர வேண்டியதோ, போய் எக்ஸசைஸ் பண்ண வேண்டியதோ இல்லை. நீங்க வந்து ஒழுங்கா சமைச்சது சாப்பிடுங்க, அவ்வளவுதான். இதுல ஒண்ணுமே பெரிய பிரச்சனையோ கொடுமையோ ஒண்ணுமே கிடையாது. ஃப்ரெஷ்ஷா சமைச்சு சாப்பிடுங்க. ஆபீஸ் போறீங்க, கரெக்டு தான். நான் அப்படிதான் குழந்தைங்களை பார்த்துக்கிட்டு, அதுல எங்க கார்த்திக் ஆஞ்சநேயன் இருக்காருல்ல, நான் இந்த பேஷண்ட் பார்த்தீங்கன்னா பார்த்தா அவரு இருக்க மாட்டாங்க. அந்த விருதாச்சலத்துல இருந்தப்போ அப்ப அங்க குரங்குகள் அதிகம். திடீர்னு பார்த்தா ஓட்டு மேல கார்த்திக் ஆஞ்சநேயன் இருப்பான், போயிருக்கும்.
ஐயோ அப்படின்னு பார்த்தா பேஷண்ட் ஏன் போய் ஒரு 2 வாழைப்பழம் எடுத்து போய் குரங்கு கொடுத்து பையனை தூக்கி வருவாங்க. இப்படியே சின்ன பேஷண்ட்டை பார்க்கணும். ஒரு 4 பேபி சீட்டர் வச்சுக்கிட்டோம், இதுக்கு ஒரு வேலை அதுக்கு ஒரு வேலை அப்படின்னு ஆளுங்களெல்லாம் வச்சு. ஏன்னா எங்க அம்மா 7 குழந்தைங்களை வச்சு பேஷண்ட் பார்த்தாங்க. இதையெல்லாம் நான் பார்த்துருக்கிறேன். உள்ள எங்க தம்பிங்க 2 பேரும் சண்டை போடுவாங்க. உள்ள போ என்ன போய் அவங்கள போய் சண்டை நிறுத்து, இல்லைன்னா நீ தான் அடி வாங்குவாங்க. நான் போய் 2 பேருக்கிட்டையும் கெஞ்சி, அம்மா என்ன அடிச்சிடுவாங்க, அடே சண்டை போடாதீங்கன்னா போய் அவங்க 2 பேரும் நடுவில் உட்காந்துருக்கும். இந்த சின்ன தம்பி, அவர் பேர் சீனிவாசன், கடந்த ஆண்டு இதே நாள் முன்ன நாள் ஜனவரி 25 இந்த உலகத்தை விட்டு மறைஞ்சாரு. அதை நினைச்சுதான் நிறைய வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். என்ன அப்புறம் ஐயா சொன்ன ஞாபகம் வந்துச்சு. சரி நம்ம ஃபங்க்ஷனுக்கு தயாராகும். அவர் பிறந்த நாளும் இவர் பிறந்த நாளும் ஒண்ணு. இந்த என் கூட படித்து பார்த்து சார். அதனால இவர் பாக்குறப்ப எனக்கு இவர் எனக்கு ஒரு வருஷம் ஆச்சு நேத்தோட. அதாவது இவங்க மதர் போன்ல போன் பண்ணி போன்ல அப்படியே கத்துவாங்க, ஜமுனா அப்பா மாதிரி மருந்து கொடுமா, அப்பா மாதிரி 4 கலர் மாத்திரை கொடுமா அப்படின்னு கேட்பாங்க. அப்பா 4 கலர் மாத்திரை கொடுப்பாங்க, அந்த மாதிரி கொடுமா, நான் நல்லா இருப்பேன் அப்படின்னு சொல்லி கத்துவாங்க. பாவம், ரொம்ப நல்லா நம்ம வாழ்ந்த குடும்பம் ஒரு அருமையான குடும்பம். இந்த ஐயா சொன்ன மாதிரி எம்ஜிஆர், சிவாஜி, ஜெய்சங்கர். எனக்கு பிடிச்ச நடிகர் வந்து எம்ஜிஆர், சிவாஜி அப்ப ரொம்ப பெரியவங்க. நான் ஸ்கூல் படிக்கிறேன். எனக்கு அப்ப ரொம்ப பிடிச்ச நடிகர் வந்து ஜெய்சங்கர். அவர் சுறுசுறுப்பா வருவார், ஜேம்ஸ் பாண்ட் சுறுசுறுப்பா எல்லாம் ஸ்டாண்ட் அது ஸ்லோவே இருக்காது. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி அம்மாவுக்கு ரொம்ப பழக்கமான ஒரு டாக்டர் மந்தவெளியில டாக்டர் பி லீலாவதி ஒரு அம்மா. இப்ப நான் விஜய் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புறேன் இல்ல, அந்த மாதிரி எங்க அம்மா கிட்ட பாத்துக்கிட்டாங்க. டெலிவரிக்காக அந்த அம்மா கிட்ட அனுப்புவாங்க. அந்த மாதிரி போறப்ப அவங்க ஒரு வாட்டி எப்பாவது வருஷத்துல ஒரு வாட்டி அம்மாவும் அவங்களும் சந்திச்சு மீட் பண்ணுவாங்க. அவங்களே ஒரு நாள் நம்ம பார்த்து ஒரு 2 வருஷம் ஆயிடுச்சு, நீங்க வா சுப்ரத்னம் நம்ம பேசலாம்னா சரின்னு போய் உட்காந்தா அந்த சாவித்திரி அம்மா உட்காந்துருக்காங்க. அம்மாவுக்காக அவங்க சாவித்திரி வர வச்சாங்க. அப்புறம் பார்த்தா 3 பேரும் உட்காந்து ரொம்ப நேரம் பேசுறாங்க. நான் எனக்கு என்ன எனக்கு ரொம்ப போர் அடிக்குது அவங்க பேசுறது. வெளியில பார்த்தா சாவித்திரி கார் இப்படி இருந்து அவ்வளவு பெருசு வீடு சுத்தி பாக்குற மாதிரி காரை சுத்தி பார்த்தேன். அப்புறம் அவங்க வீட்டுக்கு போனேன். ஸ்விம்மிங் பூல், பெரிய கோட்டை, அந்த மாதிரி வீடு நான் பார்த்ததே இல்லை. அதுக்கப்புறம் அவங்க ஒண்ணுமே இல்லாம அண்ணா நகர்ல இருந்தப்போ போய் பார்த்தேன் எங்க அம்மாவோட. அப்பதான் அம்மா சொன்னாங்க, கையில எல்லாம் கொடுக்க கூடாது அவங்களுக்கு எதுவும், தலைக்காணி கீழே வச்சுட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு சில ஆயிரங்கள் அந்த தலைக்காணி கீழே வச்சுட்டு வந்துட்டோம். அவ்வளோ ஓஹோன்னு இல்லை, இப்படியே இந்த ஒரு லெஃப்ட் கையில இப்படியே எடுத்து பர்ஸை எடுத்து கட்டு கட்டா பணம் தூக்கிட்டு போனாங்க. அவ்வளவு கோடீஸ்வரி அப்பாவி கைட் பண்றவங்க யாரும் இல்லை. நிறைய ஏமாத்தப்பட்டாங்க. அவங்க பணம் வந்து ஏமாத்தப்பட்டது நிறைய பேர்கிட்ட நான் பார்த்தேன். இவ்வளவு நல்லா வாழ்ந்து இப்படி அவங்க கெட்டு இருக்கிறத பார்த்தோம்னா எனக்கு ரொம்ப மனசு, எங்க அம்மானா மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. இந்த வெல்லிங்டன் ஹாஸ்பிட்டல் முன்ன ஒண்ணு இருந்தது. என்னங்க அது கூட பிடிக்கிட்டீங்க? அதான் சொல்ல மாட்டேன். இல்ல சரி சரி. இல்ல, இதெல்லாம் எதுக்கு காரணங்கள் சொல்றேன்னா, வாழ்க்கையில கடவுள் நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு தருவார், கதவு தட்டி. அதை நல்ல முறையில நம்ம உபயோகிச்சோம். அந்த அம்மாவை கொடுத்த, சாவித்திரி அம்மா கொடுத்த மாதிரி ஒரு வாய்ப்பு யாருக்குமே கொடுத்துருக்க மாட்டாங்க. அவங்க கண்ணே தனியா ஒரு கண்ணுல மட்டும் அழுவாங்க. அவங்க சொன்ன, எங்க அம்மா கிட்ட அவங்க சொன்ன கஷ்டங்கள் அப்படியே மடியில படுத்து அழுதுக்குன்னு சொன்னாங்க. எங்க அம்மா மடியில படுத்துக்கிட்டு எப்படி ஏமாத்தப்பட்டாங்க, அவங்க பணமெல்லாம் யாரால எப்படி சுருட்டப்பட்டது, எப்படியெல்லாம் அவங்க ஒரு நாளைக்கு அவங்களுடைய வருமானம் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்டால 56,000 ரூபாய் வருமானம் போட்டது அந்த காலத்துல 60ஸ்ல. 7 வாரம் நகை, ஒரு நாள் நகை போட்டா 49 நாள் அந்த நகை போட மாட்டாங்க. 50வது நாள் தான் ஃபர்ஸ்ட் நாள் போட்ட நகை வரும். 7 வாரம் நகை புதுசு. பட்டு துணியில வந்து அந்த வெள்ளி சரிகை, அது இல்லாம தங்க சரிகை வர வச்சுருக்காங்க சூரத்துல இருந்து. அந்த பட்டு அந்த புடவையில அந்த வெள்ளி சரிகை தங்க சரிகை மாத்தி மாத்தி அந்த இழவு அங்கேயே அவன் தறி வச்சிருக்கான் வீட்லயே. எல்லாம் இருந்து சுயமா சிந்திக்கிற புத்தி இல்லை, சொல் பேச்சு கேட்கிற புத்தி இல்லை. ஏன்னா நான் நாகிரெட்டியார் அவர்கள், விஜயவாணி நாகிரெட்டியார் அவர்கள் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. அம்மா இங்க சித்தா ஐயா சொன்ன மாதிரி சித்தா வாடகை வச்சுட்டேன், நான் ரொம்ப வயசானவம்மா, நீங்க தப்பா நினைச்சுக்காம வந்து என்னை பாருங்க. அவர் எதை நான் வர சொன்னா தப்பா நினைக்க போறேன் ஐயா, நீங்க பெரியவங்க அப்படிலாம் நாங்க நினைக்கல. நானும் எங்க பெரிய பையனும் போய் பார்த்தோம். 2-3 மணி நேரம் அவர் பேசினார். அரை மணி நேரம்னு சொல்லிட்டு 4 மணிக்கு போனா 7 மணி வரைக்கும் பேசினார். அவர் எப்படி எனக்கு சங்கீதமே இந்த விஜயா ஹாஸ்பிட்டல் கட்டி இடிச்சு கட்டிக்கினே இருப்பாங்கல்ல, அதான் அவர் காலையில சங்கீதமா. அது இடிச்சு கட்டுறது கேட்கலன்னா அவருக்கு ஏதோ மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சொன்னவர் சாவித்திரி பத்தியும் சொன்னார். நிறைய அறிவுரை சொன்னேன், வேணாம்னு சொன்னேன், அந்த அம்மா கேட்கிறேன்னு அவங்க தான் வந்து அந்த அம்மாவை இன்ட்ரடியூஸ் பண்ணது. ஸோ அவங்க அம்மாவுக்கு ரொம்ப மிகப்பெரிய நல்ல தோழிய கிருஷ்ணகுமாரி, சௌகார் ஜானகி, இவங்க 2 பேரும் திருநீர்மலையில லேண்ட் வச்சிருந்தாங்க. அதுலதான் ஒருத்தருக்கு பாம்பு கடிச்சிருச்சுன்னு சொன்னேன்ல, அப்பா காப்பாற்று. அதனால அந்த சௌகார் ஜானகி கிருஷ்ணகுமாரி அப்பாவை கூப்பிட்டு உட்கார வச்சு, இது ஃபீஸனே உங்களுக்கு எதுவுமே கொடுக்க முடியாது, அந்த குழந்தைங்க 4 குழந்தைங்க அந்த அப்பா நீங்க காப்பாத்தாங்க அப்படின்னு ஒரு கவர் கொடுத்து, இது என்னன்னு எவ்வளவு கொடுத்தாலும் தகாது, இது எங்களுக்காக மறக்காம வாங்கிக்கிங்கன்னு சொல்லி அவருக்கு டீ பிஸ்கட் எல்லாம் வச்சு திரும்பி போறப்போ உட்கார வச்சு பேசி அந்த அக்கா தங்கச்சி 2 பேரும் அப்புறம் அவங்க அப்படியே ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. நம்ம எல்லாமே வந்து நம்மளுடைய உழைப்பு, நம்மளுடைய உழைப்பில் இருக்கிற நேர்மை, அதுல இருக்கிற ஒரு ஆழ்ந்த அதுதான் வேலை நம்மளுக்கு. அதை நம்ம சின்சியரா செய்யணுன்ற அந்த அந்த ஆழ்ந்த பற்று இருக்குல்ல, அது வந்து நம்மளை நல்ல நிலைக்கு தான் உறுத்தும். ஆனா அதை வந்து கமர்ஷியலா நம்ம செய்யணும்னு நினைச்சு செய்யணும்னு சொல்றப்போ அது நிக்காது. எனக்கே நிறைய சில சில எல்லாரும் சொல்ல முடியாது, சில நவீன மருத்துவர்கள் இந்த டெஸ்ட் பேபி செய்யற சில பேர் வந்து எனக்கு நிறைய தொல்லைகள் கொடுத்தாங்க. இன்னும் சொல்ல போனா ஃபீல்டை விட்டு நான் போயிடணுன்ற மாதிரி எல்லாம் தொல்லைகள் கொடுத்தேன். எல்லாம் பாரம் சிவனுக்கு. ஏன்னா சிவன் கொடுத்த சித்த மருத்துவம், சிவா நீ பார்த்துக்கோ, அவ்வளவுதான். நான் இங்க அதை பத்தி என் வேலை வேலை தொழில் செய்யுது. என் வேலை வந்து கடை என்கிட்ட வர்றவங்களுக்கு கையில வெறும் கையில அனுப்பக்கூடாது, கையில குழந்தை கூடாது. ரெண்டே ரெண்டு நோக்கத்தோட நான் உழைச்சி ஒரு 50 40 40 50 வருஷத்துக்கு முன்ன, அப்ப சின்ன பொண்ணா இருந்தேன். ரெண்டு ரெண்டு என்கிட்ட வர்றவங்க எல்லாம் கையில குழந்தையோட போனோம். 2 பிள்ளைகளும் மருத்துவர்களாக.
இது தவிர எல்லாம் எனக்கு எதுவுமே இல்லை. அது ரெண்டும் முடிக்கிறதுக்குள்ள நானே பாட்டி ஆயிட்டேன். ஆனா சந்தோஷம், சிவன் வந்து நம்ம நினைச்சதை செய்து வச்சுட்டார். ஏன்னா அது நம்ம சிவனை வந்து சித்தீஸ்வரன் சொன்னா முதல் சித்தர் அவர், முதல் வைத்தியர் அவர். அதனாலதான் வைத்தீஸ்வரன் சொல்றோம். மருந்துகள் கொடுத்தவர். இந்த திருவான்மியூர்ல மருந்தீஸ்வரன் உட்கார்ந்துட்டு இருக்கார். நான் போயிட்டு வருவேன். ஸோ அதெல்லாமே நிறைய அனுபவங்கள் பேசணும்னா நிறைய இருக்கு. எல்லாருமே பாவம் பசங்கெல்லாம் டயர்டா இருக்கிறாங்க. ஸோ நான் எனக்கு மீண்டும் ஒரு முறை ஐயாவுக்கு என் வணக்கத்தையும் இளங்கோவன் ஐயாவுக்கு என் வணக்கத்தையும் சொல்லிக்கிட்டு நான் ஒரு வாட்டி வந்து பார்க்கணும். நான் வீட்டுக்கு வந்து ஒரு வாட்டி ஐயாவை பார்க்கறேன் தெரிவிச்சுக்கிட்டு நான் நிறைய விடை பெறுகிறேன். வணக்கம்.